09.02.2025 ஞாயிற்றுக்கிழமை ராசிபலன். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய நாள். வேலை, தொழில், பணம், குடும்பம், ஆரோக்கியம் ஆகியவற்றில் முக்கிய முன்னேற்றங்கள் காணலாம். திடீர் முடிவுகள் எடுக்க வேண்டாம், அனைத்தையும் நிதானமாக செயல்படுத்துங்கள். வேலை மற்றும் தொழில். பணியில் உங்கள் முயற்சி வெளிப்படும். மேலதிகாரர்கள் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகலாம். தொழிலில் சில சவால்கள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் வெற்றி பெறலாம். புதிய திட்டங்களை செயல்படுத்தும் முன் திட்டமிட்டு செயல்படுங்கள். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு சாதகமாக இருக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். சேமிப்பு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தினால் எதிர்காலம் உறுதியாக இருக்கும். முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அவை அமைதியாக பேசி தீர்க்கலாம். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உறவுகளை வலுப்படுத்த நேரம் செலவிடுங்கள். பழைய நண்பர்களுடன் உறவை புதுப்பிக்க சிறந்த நேரம். ஆரோக்கியம். உடல்நிலை நன்றாக இருக்கும், ஆனால் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களில் கட்டுப்பாடு வேண்டும். தியானம் மற்றும் யோகா உடல் மற்றும் மன அமைதிக்காக உதவும். பரிகாரம். சிவபெருமானை வழிபடுங்கள், மனநிம்மதி கிடைக்கும். துளசி பூஜை செய்யுங்கள், குடும்ப நலம் மேம்படும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாள். உங்கள் முயற்சி மற்றும் உறுதி வெற்றியை தேடிக்கொண்டு வரும்.